ஹலோ இயற்கை விரும்பிகளே, இன்றைக்கான வீடியோ வந்து கார்டனில் இருக்க பூக்களை பறிக்கலாம் வாங்க. இந்த பூக்கள்லாம் பறிக்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் நீங்கள் வரீங்கன்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ஆல் போட்டுக்கோங்க. ஸோ அப்போ தான் நம்ம கா கொடுக்குற கார்டன் வீடியோக்கள் டிப்ஸ்க்கெலாம் நம்ம மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நான் என்னுடைய கார்டன் வீடியோக்களில் நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அது கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்துட்டு உங்களுக்கு தேவையான அந்த கட்டிங்ஸ் ஒரு சிலது வந்து கேட்டிருக்கீங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அதை வாங்கி நிறைய ட்ரை பண்ணி நல்லா வர வளர்த்து எனக்கு ஃபோட்டோ ஷேர் பண்ணியிருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி கார்டன் ரிலேட்டடாக எல்லாமே நீங்கள் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிப்ஸு, கேரிங்கு, இதை பற்றி நான் நிறைய உங்களுக்கு ஒரு தெளிவு எல்லாமே நம்ம மண் கலவையிலேருந்து எல்லாமே நம்ம வந்து ட்ரை பண்ணி ரிசல்ட்டு கொடுத்துருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து செவன் டேஸ் ரோஸ் தான் வந்து பார்க்குறோம். ஃபஸ்ட்டு வந்து அதுதான். ஸோ இது வந்து நல்ல ஒரு ஈஸியான மெயின்டெனன்ஸ். நிறைய கொத்து கொத்தாக முட்டுக்கள் இருக்கும். இப்போயுமே சின்ன முட்டுக்கள்னு ரெண்டு இருக்காங்க, நல்லா மலர்ந்தது ரெண்டு பூக்கள் இருக்காங்க. இதை பறிக்க போகிறோம். அடுத்துட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மல்லி செடிக்கு போகிறோம். மல்லி செடி பார்த்திங்கன்னா இது வந்து குண்டு மல்லி, அதாவது நல்ல குண்டு குண்டாக இருக்கும். நல்லா வந்து நல்ல முட்டாக இருக்கும்போதே ஒரு இன்ச் அளவு இருப்பாங்க. நல்லா மலர்ந்தாங்கன்னா ரெண்டு இன்ச்சுக்கு மேலே, அதாவது பட்டன் டைப் ரோஸ் அந்த வெரைட்டி அளவுக்கு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு வெரைட்டி. நிறையா வந்து கொத்து கொத்தாக ஏழு எட்டு முட்கள், அதாவது ஒரு கொத்துலேயே வந்து பன்னெண்டு முட்டுக்கள் வரைக்கும் வைக்கக்கூடியது. நல்லா இந்த கொத் இந்த மல்லி நிறைய முட்டுக்கள் வச்சு பூக்கும். ஸோ யாரெல்லாம் மல்லி பிடிக்குமோ கண்டிப்பாக இந்த வெரைட்டி வாங்கி வைங்க, குண்டு மல்லி. ஸோ இதனுடைய இலைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் முட்டில் மட்டும் விட்டுட்டு மீதியெல்லாம் வந்து பாட்டிங்கில் மண் கலவைக்கு வந்து உருவி இது மாதிரி வச்சுடுவேன். ஸோ அதுக்கப்புறம் நல்லாவே தளிர்த்து திருப்பி வந்து அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த முட்டுக்களை பறிக்குங்களாட்டியும் அது நல்லா துளிர் எடுத்து நமக்கு வந்து முட்டுக்கள் இறங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய காய்ந்த இலைகளாக இருக்கட்டும், இந்த மாதிரி பச்சை இலைகளாக இருக்கட்டும், நம்ம வந்து போட்டு பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். இலைகளுக்கு அடி இலைகளை அடியில் போடும்போதும் அது நல்லா வந்து நமக்கு வந்து நல்ல ஒரு இலைச்சத்தை மண்ணில் வந்து மக்கி நமக்கு தேவையான அந்த உரம், மண் மண்ணுக்கு தேவையான நியூட்ரிஷன் கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மதுரை மல்லி. இது வந்து சிங்கிள் பெட்டால் தான், நல்லாவே நிறைய கொத்து கொத்தாக பூக்கக்கூடியது. இதை வந்து நான் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணது பார்த்திங்கன்னா அடியில் வந்து ஒரு டைம் அடி உரம்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நான் வந்து புவஸ்திரா தான் மண் அது மாதிரி கிளறி விட்டேன். இப்போ வந்து இந்த இடத்துல கொஞ்சம் ரீப்ளேஸ்மெண்ட்டு நிறைய பாட்லாம் வந்து எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய புவஸ்திரான்ற ஒரு இதுவும் இயற்கை இடுபொருளில் ஒன்று தாங்க. இது வந்து ஃப்ளவரிங் பூக்கள், அப்புறம் வந்து ஃப்ளவரிங் அந்த நியூ பிளான்ட்டு, பேபி பிளான்ட்டு, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இது வந்து கொண்டு வரும். ப்ளஸ் வந்து நிறைய பூக்கள் வந்து வைக்கிங்க. வைக்காத செடியில் கூட பூக்கள் வைக்கும். நான் இதை வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். எனக்கு நிறையா கொத்து கொத்தாக மல்லி செடியில் நிறைய துளிர்கள் இருக்குது. அப்புறம் செடி செடிக்கு ட்ரை பண்ணி அதுலேயும் வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு முட்டு ரெண்டு முட்டுன்னு வச்சாங்க, அப் நல்லா பூத்தாங்க. அப்புறம் அப்படியே கொட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் நிறைய குட்டி குட்டியாக முட்டுக்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நான் என்னுடைய கார்டனில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்க்கும்போது எனக்கு எந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்குன்னு பாருங்கள். அடி உரம் புவஸ்திரா மண் கலவையில், அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நியூட்ரிஷன்ஸ், தண்ணி, இதை மாதிரி தான் கொடுப்பேன். வேறு எந்த கேரிங் பண்ணலை.
பாருங்கள், இந்த கலர் ரோஸ் தான் இது. ஸோ இது பாட்டில் இருக்குது, இன்னொன்று வந்து கீழே இருக்குது. அப்புறம் வந்து முல்லைப்பூ, இது வந்து நம்ம வந்து கொடுத்து கட்டிங்ஸ் கொடுத்து ஒரு ஒருத்தர் எப்படி வந்து நல்லா வந்து துளிர்த்து வந்திருக்கிறது ஷேர் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அந்த மாதிரி உங்களுக்கு தேவையான கட்டிங்ஸு இப்போவே நீங்கள் இந்த டைமில் வந்து உங்களுக்கு என்ன செடி வேணுமோ அது மாதிரி கட்டிங்ஸ் டைப்பில் நீங்கள் ட்ரை பண்ணாலும் சரி, செடிகள் வந்து பூக்கள் வந்து எந்த ரகம் பிடிக்குமோ அதை வாங்கி கண்டிப்பாக வைங்க. நிறைய வந்துட்டு பெரிய செடிகள்னால் உங்களுக்கு நல்லா வந்து சீக்கிரம் க்ரோ ஆகணுன்னா இந்த முல்லை ரகம், மல்லி இதெல்லாம் வந்து வைக்கும்போது பெரிய செடியில் பெரிய பாட்டில் வச்சுருங்க. ஸோ அது வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு சிக்ஸ் மந்த்தில் நல்லாவே அது சீக்கிரம் வந்து க்ரோ ஆகி இது மாதிரி நிறையா முட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சிடும். இது என்னுடைய முல்லைப்பூ சிக்ஸ் மந்த்து டெய்லி வந்து பூக்கள் கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சிவப்பு கனகாமரம். இது வந்து சூப்பரான ஒரு வெரைட்டி. இது வந்து எல்லோரும் வச்சுருக்க மாட்டாங்க, ஒரு சிலர் வந்து கிடைக்கும் வச்சுருப்பாங்க. ரேர் வெரைட்டி தான் இது. எனக்கு வந்து ஃப்ரீயாக வந்து எங்கள் மாமியார் ஊர் பக்கம் இருந்தது. நான் வந்து ஒரு குட்டி கட்டிங்ஸாக தான் சாப்ளிங் மாதிரி எடுத்துகிட்டு வந்தேன். நிறைய வந்து அதுலேருந்து எனக்கு வந்து பெரிய செடியாக வளர்ந்துருச்சு. பக்கத்தில் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கனகாமரம் நம்ம விதைகள் வேணும்னா இப்படி தான் மேலே அந்த வெள்ளைக்காம்போட பறிக்கணும். விதைகள் வேணாம், நமக்கு வந்து பூக்கள் ரெண்டு மூணு நாளைக்கு வாடாமல் இருக்கணும்னா நீங்கள் வந்து அந்த ஒரு மாதிரி கீழே பூவை வந்து கழிக்கணும். அது வந்து குட்டி காம்பு, பச்சை காம்பு அடியில் இருக்கும். இது மாதிரி வெள்ளையாக பறிச்சிங்கன்னா நமக்கு வந்து பூவும் கிடைக்கும், சீட்ஸும் அதுலேருந்து வரும். அதனால இப்படி தான் பறிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முருங்கை, இது ஒரு ஸ்டெம் மூலமாக வளர்த்தது. அப்புறம் வந்து நிறைய காய்கள் வந்து மேலே இருக்கனால பறிக்க முடியல, தேவையான அளவு தான் பறிக்க முடியும். பக்கத்தில் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இந்த டைமில் ஒரு ரெண்டு மூணு காய்கள் இருக்குது. இன்னும் நிறைய மேலே காய்கள்லாம் இருக்குது. ஸோ இது மாதிரி முத்தின காய்கள்லாம் என்ன பண்ணிவிட்டு நான் பறித்து பாட் பாட்டிங் மிக்ஸில், அதாவது மண் கலவையில் போட்டுட்டேன். ஸோ போட்டு மண்ணை வந்து மூடி போட்டுட்டேன். இது மாதிரி காய்ந்த இலைகள், பச்சை இலைகள், இது மாதிரி என்ன கிடைக்குதோ எல்லாமே மண் கலவையில் போட்டிருக்கேன். அப்புறம் அடி உரமாக bhuashra தான் கொடுத்துருப்பேன். அந்த வீடியோலாம் நான் உங்களுக்கு ஆல்ரெடி போட்டுட்டேன், பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி தான் என்னுடைய கார்டனை நான் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வரேன். அப்புறம் இன்னும் கொஞ்சம் கூட அந்த பூக்கள் வந்து ம முல்லைப்பூ ரகத்துலேயே இன்னுமே கொஞ்சம் தான் பறிச்சிருந்தோம், இன்னுமே நிறையா இருக்குது. ஸோ இது மாதிரி டெய்லி நமக்கு பூக்கள் வந்துகிட்டே இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே ஒரு ஒரு பூச்செடியை வைங்க. அப்புறம் வந்து இன்னொரு டிப்ஸ் உங்களுக்கு கொடுக்க போகிறேன், இதில் நான் ஷேர் பண்ண போகிறேன். ரோஸ் செடியெலாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா வீக்லி ஒன்ஸ் நான் சொல்கிறேன், இந்த ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு விஷயத்தை தான் நம்ம ட்ரை பண்ண போகிறோம். அதாவது பூக்கள் எனக்கு நல்லா வரணும், என்னோடய செடியும் நல்லா தளிர்த்து நிறையா முட்டுக்கள் வைக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு டிப்ஸு ஃபஸ்ட்டு நான் சொல்லுவேன். அதாவது டீ தூள் இருக்குது இல்லைங்களா, டீ தூள் வேஸ்ட்டு நீங்கள் காப்பிலெலாம் போட்டு வ ட்ரை பண்ணி டீ வச்சு அதெல்லாம் வடிகட்ட வேணாம். ஒரு ஸ்பூன் வாங்கின டீ தூளில் எப்படி நிறையா தான் வாங்குவோம் நம்ம இப்போ எல்லாருமே. அப்படி இந்த மாதிரி ப ரொம்ப அதிகமாக வாங்காதவங்க ரேஷன் டீ தூள் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க.
அது மாதிரி எடுத்து ஒரு ஸ்பூன் செடிகளுக்கு அடியில், ரோஸ் செடிகளுக்கு அடியில் வாரம் ஒரு முறை கிளறி விட்டு மண் தண்ணி கொடுத்துட்டே வாங்க. நல்ல புதிய தளிர்கள் நிறைய முட்டுக்கள் வைக்கும். அப்புறம் நம்மளுடைய கார்டனை இப்போ வந்து பார்த்துட்ருக்கிறது ஒவ்வொரு பக்கத்தில் நம்ம வந்து பார்ட்ஸ் பார்ட்ஸாக பிரித்து வச்சுருக்குறோம். அதை தான் பார்க்குறீங்க. இந்த இடத்துல ஒரு மூணு ஃப்ரிட்ஜ் பாக்ஸு, இந்த நெட்டுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு இருக்கும். அப்புறம் இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ரெண்டு பாக்ஸ் வச்சுருப்பேன். நான் வந்து ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் எப்போ வாங்கினேன், எப்படி வாங்கினேன் எப்படின்னு எல்லாமே சொல்லியிருப்பேன். நான் மொத்தம் பன்னெண்டு பாக்ஸ் வாங்கினோம். எங்கள் சித்தி ஒரு ஆறு பாக்ஸ், அவன் ஒரு பாக்ஸ் எங்களுக்கு ஃப்ரீயாக தான் கொடுத்தாங்க. அஞ்சு பாக்ஸ் தான் எங்களுக்கு கண கணக்கு. ஸோ நல்லாவே சூப்பரான ஒர்த்தபிளான நல்ல செலக்ட், நம்மளுக்கு பிடிச்ச நல்ல பாக்ஸை செலக்ட் பண்ணோம். அப்புறம் வந்து புதுசாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணியிருந்தோம். இப்போ வந்து சிவப்பு முள்ளங்கி, அப்புறம் வெண்டை, அப்புறம் க வெண்டையிலே வந்து ஒரு சில ரகங்கள் புதுசாக ட்ரை பண்ணியிருக்கோம். நிறைய பேருக்கு சீட்ஸ் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி தான். அப்புறம் வந்து கத்தரி, இது வந்து இப்போதைக்கு ஒரு செடி தான் பெருசாக இருக்காங்க. இப்போ தான் மத் மற்றபடி சீட்ஸில் தான் இருக்காங்க. நாற்றுக்கள் விட்டுருக்கேன். அப்புறம் இது பார்த்திங்கன்னா கொடி உருளைக்கிழங்கு. ஸோ நல்லாவே கொத்து கொத்தாக காய்க்கக்கூடியது. சர்க்கரை இருக்கிறவங்க வந்து கீழே இருக்க மண்ணில் விளையக்கூடிய அந்த உருளையை சாப்பிடாம இது மாதிரி கொடி டைப்பில் ஏர் பொட்டேட்டோன்னு சொல்லக்கூடிய இந்த டைப் சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லது. சர்க்கரையவே கண்ட்ரோல் பண்ணும். அதனால் வந்து நான் வாங்கி ட்ரை பண்ணியிருக்கேன். நிறைய பேருக்கு வந்து சரி கொடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து மலேசிய நீட்டுக்கவை, இது வந்து வேறு ஒரு பிளேஸில் வச்சுருக்கேன். நிறையா காய்கள் கொடுத்துட்டாங்க. ஏற்கனவே ஒரு டைம் நாலஞ்சு காய்கள் பறிச்சுட்டேன். இப்போ ரெண்டு காய்கள் தான் இருக்காங்க. இதுக்கு வந்து கரெக்டாக வெயிலில் வச்சிங்கன்னா சூப்பராக காய்கள் நிறைய வரும். கொஞ்சம் செட்டப் மட்டும் பந்தல் மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கணும். இதுக்கும் வந்து எல்லாமே க்ரீப்பர் மாதிரி கட்டி விட்டு பண்ணியிருக்கிறோம். அப்புறம் வந்து கொஞ்சம் கத்திரி நாற்றுக்கள் போட்டிருந்தோம். ஸோ நல்லாவே முன்னைய விட இப்போ கொஞ்சம் நல்லா வளர்ந்துருக்காங்க. அப்புறம் உள்ளே கொஞ்சம் இப்போ தான் ரெண்டு ரெண்டு இலைகள் தாண்டி இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் நம்ம மண் கலவையை ரெடி பண்ணி இப்படி தான் நம்ம வர செடிகளை வந்து ஈஸியான முறையில் வைக்கிறோம். ஆனால் ஃபஸ்ட்டு அடி உரமாக நீங்கள் மண் கலவையில் கொடுக்கும்போது மெயினாக நல்லா மண் மண்புழுவும் ப்ளஸ் இருக்கிற மாதிரி மண்ணை வந்து நல்லா வந்து எந்த ஒரு ஃபங்கையும் வர ஃபங்கஸ் வராமல் மெயின்டைன் பண்ணுறதுக்கு அதுக்கேற்ற மாதிரி உரங்களை கொடுங்க. எல்லாமே ஒன்றா கிடைக்கக்கூடிய உரங்கள் நினச்சிங்கன்னா நம்மக்கிட்ட நீங்கள் பை பண்ணிக்கலாம். புவஸ்திரா நான் இதான் ட்ரை பண்ணுறேன். இது ட்ரை பண்ணும்போது வேரழுகல் நோய், வேர்பூச்சி தாக்குதம், அப்புறம் மண்ணில் இருக்கக்கூடிய கெடுதல் விளையக்கூடிய அந்த ஃபங்கஸ், தேவையில்லாத நுண்கிருமிகள், அந்த வேரை கடிச்சு சாப்பிடக்கூடியது, கிருமிகளை அதிகமாக ஸ்ப்ரெட் பண்ணக்கூடிய வகைகள் எதுவுமே வராது. அப்புறம் வந்து பின்னாடி பார்த்திங்கன்னா மா இதெல்லாம் வந்து நான் வச்சு ஒரு மூணு மூன்றரை வருஷம் இருக்கும். நான் வந்து விதைகள் மூலமாக தான் இதெல்லாமே ட்ரை பண்ணியிருக்கேன். பார்த்திங்கன்னா ரெயின் லில்லி பிங்க் கலர் இதெல்லாம் நிறையா வந்து பல்ப் நிறையா வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அப்புறம் சின்னதாக இப்போ தான் நம்ம வச்சுருக்குறோம். மறுபடியும் இதுலேருந்து வரும்போது யாருக்கும் வேணும்னா கண்டிப்பாக ஃப்யூச்சரில் ஷேர் பண்ணுறேன். சைடில் வந்து இங்கே ரெண்டு ஒரு ரெண்டு பாக்ஸ் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, சொன்னேன் இல்லைங்களா. அப்புறம் இங்கிட்டு ஒரு மூணு பாக்ஸு, அங்கே ஒரு நாலு பாக்ஸ், மொத்தம் ஆறு பாக்ஸை வந்து நல்லா சூப்பராக அரேஞ்ச் பண்ணியாச்சு. அப்புறம் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது பாப்பா தான் இன்னும் கொஞ்சம் பூக்களை பறிச்சுட்டு வந்தா.
எந்த அளவுக்கு வந்து பூக்கள் இருக்குது பாருங்கள். டெய்லியும் அப்படியே தலைக்கு ஒரு நாலு பூனாலும் கிடச்சிரும், அதுக்கு மேலேயே கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி இயற்கையான முறையில் நம்ம வந்து கார்டனிங் வச்சு அதில் வரக்கூடிய விஷயங்களை ஃபேஸ் பண்ணும்போது நமக்கு நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். ஸோ அதில் வந்து கிடைக்கக்கூடிய பூக்கள், இது மாதிரி காய்கள் எல்லாமே நம்ம வந்து ஓனாக வந்து வீட்டிலே வந்து கார்டனிங் பண்ணி எடுக்கும்போது அதில் கிடைக்கக்கூடிய சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. அந்தளவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஹாப்பியான ஒரு தருணம் அது. ரோஸ்லாம் எல்லாமே இப்போ நல்லா துளிர்த்துட்ருக்காங்க. இந்த ரோஸ் பார்த்திங்கன்னா பன்னீர் பட்டன். இது கட்டிங்ஸ் மூலமாக ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வருங்க. ஸோ இதை எப்படி நம்ம கவாத்து தான் பண்ண போகிறோம். கவாத்து எப்படி பூக்கள் வந்ததுக்கப்புறம் கவாத்து பண்ண போகிறோம். ஸோ அந்த கட்டிங்ஸ் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக நிறைய பேருக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னும் ஒரு ஒரு மூணு பேருக்கு ஷேர் பண்ண, அவங்க கொரியர் சார்ஜ் பே பண்ணிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. மண்டே அவங்களுக்கு போட்டுறதா இருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்களும் வாங்கிக்கலாம். இது கட்டிங்ஸ் மூலமாக நான் வளர்த்தது தான். ஸோ இன்னொரு செடி பார்த்திங்கன்னா பக்கத்தில் ஒருத்தவங்களுக்கு கொடுத்துட்டேன், அவங்க வந்து வாங்கிக்கிட்டாங்க. க்ரோ பேக்கோடையே லாங்கில் இருக்கவங்க அந்த மாதிரி க்ரோ பேக்கில் கேட்காதீங்க, இது மாதிரி கட்டிங்ஸ் வாங்கிக்கோங்க. அப்புறம் நம்ம ஆடிப்பட்டத்துக்கு போட்ட இந்த ரகங்கள் பார்த்திங்கன்னா நொச்சிலாம் வச்சுருக்கேன். அதாவது கரு அது கருநொச்சின்னு சொல்லுவாங்க, அது ரொம்பவே நல்லது. அப்புறம் இதெல்லாம் வந்துட்டு சைடில் வச்சுருக்கேன். ஏன்னா இந்த இடத்துல கொஞ்சம் மொத டென்ஷனாக இருந்துச்சு. இப்போ வந்து நல்லா எல்லாமே ஃப்ரீயாக ஸ்ப்ளேஸ் பண்ணி நல்லாவே கரெக்டாக சூப்பராக வச்சுருக்கேன். ஸோ மொதல் இருந்ததை விட என்னுடைய கார்டனிங்கை பார்க்க ரொம்பவே எனக்கும் பிடிக்கும். ஃப்ரீ டைமில் எப்போயுமே நான் கார்டனிங்கில் தான் இருப்பேன். எப்போ ஃப்ரீன்னுலாம் சொல்ல முடியாது, எனி டைம் வந்து எனக்கு எப்போ தோணுதோ வெளியில் வந்துடுவேன் கார்டனிங்கில். பர்த்டே பார்ட்டி, ஆரஞ்சு பட்டன், அப்புறம் வாட்டர் ஆப்பிள், அப்புறம் இந்த சுண்டக்காய், அப்புறம் கீழே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளைப்பாகல் போட்டிருக்கேன், வரிப்புடலை போட்டிருக்கேன். இவங்களுக்காக தான் இந்த குட்டி அந்த அந்த முள்ளுக்கள்ளையெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இவங்க வந்து குஞ்சு முட்டை வெளியே வரும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க. இவங்களுக்கு ஒரே ஹாப்பி. நம்ம கார்டனிங் வைக்கும்போது நம்ம கார்டனில் இருக்கக்கூடிய அந்த இலை தழைகள், தேவையில்லாத அந்த பூச்சி புழுகளை பிடிச்சி சாப்பிடுவாங்க, இலையில இருக்கக்கூடிய புழுக்கள். இது வந்து சுரை, இதுவுமே நான் நிறைய விதைகள் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நல்லா வந்து நீட்டாக, அதாவது நீட் குண்டு சொரை அது பேர்ட் சொல்லுவாங்களே அது மாதிரி. அப்புறம் இந்த வாழைக்கன்று நடும்போது அந்த மண் எப்படி இருந்துச்சு, அந்த மண்ணை எப்படி நான் வந்து என்ன அதை கொடுத்தேன், அது இப்போ எப்படி இருக்குது, நடும்போது எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் எப்படி துளிர் வந்திருக்கு பாருங்கள். இப்போ எப்படி நிறையா துளிர் பெருசாக இருக்குன்னு பாருங்கள். என்ன ஒன்று, இதை வந்து அந்த கோழி கொத்தி சாப்பிட்ருச்சு கொஞ்சம். இவங்களுக்காக தான் நான் வந்து அந்த முள்ளுக்களை போடுறது. அப்புறம் வந்து நம்ம மண் கலவையில் போடக்கூடிய எந்த மண் கலவையாக இருந்தாலும் நீங்கள் இந்த ஒரு பொருள் இருந்தால் போதும், உங்கள் மண்ணை நல்லா வளப்படுத்தலாம், நுண்ணுயிர்களை பெருக்கும். ப்ளஸ் தேவையில்லாத அந்த பங்கையாக இருக்கட்டும், தேவையில்லாத நுண்கிருமிகளை அழிக்கும், வேர் பூச்சி வேர் அழுகல் நோய் வராமல் தா வந்து தடுக்கும். அப்படிப்பட்ட பொருள் bhuashra நம்மக்கிட்ட கிடைக்கும், வாங்கிக்கலாம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து நம்மக்கிட்ட வாங்குனீங்கன்னா நமக்கு வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுக்குறோம். இந்த மண் கலவையில் போட்டு தான் நான் கார்டனிங்க்கு இப்போ எல்லாமே கார்டன் பெட் ரெடி பண்ணியிருக்கேன். இதை போட்டு தான் நான் வந்து கீரைகள் போட்டிருக்கேன். இது வந்து அஞ்சாவது நாள் என்னுடைய வளர்ச்சி பார்க்குறீங்க.
மழை வர டைமில் நான் இந்த மாதிரி வந்து மேலே மூடி போட்டுருவேன். கீரைங்களை வந்து ரொம்ப அந்த தண்டு பெருசாக வரைக்கும் நம்ம ரொம்பவே கேரிங் தண்டு பெருசாக வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் அதை கேரிங் பண்ணணும்.
ஸோ இந்த மாதிரி தண்.
அப்புறம் நம்ம க்ரோ மேஜிக் அட்வான்ஸ் இதை ட்ரை பண்ணி, ஏதாவது எனக்கு செரி பிளான்ட்டு எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லாமல் இருந்துச்சு. நிறைய துளிர்கள் எடுத்திருக்கு பாருங்கள். அப்புறம் அதில் ஆல்ரெடி இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன், நிறைய இப்போ வந்து குட்டி குட்டியாக நிறைய முட்டுக்கள், நிறைய துளிர் எடுத்து நிறைய முட்டுக்கள், அதாவது ஃப்ளவர் பட்ஸ் வச்சுருக்குங்க. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஸோ நம்மக்கிட்ட எல்லாமே உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் சால்வ் பண்ண நினைக்கிறீங்களோ எல்லாத்துக்குமே இயற்கையான இடுபொருள் நம்மக்கிட்ட கிடைக்கும், வாங்கிக்கலாம். அது வந்துட்டு நம்மளுடைய சப்ஸ்கிரைபராக இருந்து வாங்கும்போது ஃப்ரீ ஷிப்பிங். உங்களுக்கு மண்ணை வளப்படுத்துறதுலேருந்து தேவையான வளர்ச்சி, செடிகளுக்கு தேவையான வளர்ச்சி, நிறைய எனக்கு காய்கள் பிடிக்கணும், பூக்கள் கொட்டக்கூடாது, நிறைய கொத்து கொத்தாக காய்கள் வரணும், அதுக்கப்புறம் எனக்கு நிறைய தளிர்கள் வரலை அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன நினச்சிங்கனாலும் எல்லாத்துக்குமே நம்மக்கிட்ட வந்து இயற்கை இடுபொருட்கள் கிடைக்கும். நீங்கள் வ வச்சதை நீண்ட நாட்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். முழுக்க முழுக்க ஆயுர்வேதம் இயற்கை இடுபொருட்கள் தாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இயற்கையான முறையில் கார்டனிங் பண்ணுற எல்லாருக்கும் கண்டிப்பாக அது ஒரு சிறப்பானது, பெஸ்ட்டானது. என்னுடைய ரெக்கமெண்ட் அதுதான், சரிங்களா? இப்போ வந்து மலேசியன் நீட்டுக்கோவே ரெண்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி நிறைய காய்கள் வந்து நம்ம பறிச்சிருக்கோம். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து இப்போ பறிச்சிருக்கோம். நம்மளுடைய கார்டன் அப்டேட் உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சி லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. Happy gardening, bye.